Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி மிக மிக முக்கியமான ஒரு நாள். ஸோ வரக்கூடிய இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் வந்து ரொம்ப சிறப்பான பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பிறப்பு. அதாவது மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கக்கூடிய சிறப்பான ஒரு நாள். இந்த டைம் தை மாதமானது சோமவார நாள் என்று அழைக்கப்படக்கூடிய திங்கட்கிழமை நாள் அன்னைக்கு பிறக்குது. ஸோ அதனால் இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. இந்த சிறப்பான நாளில் பொங்கல் பண்டிகையானது நாம் கொண்டாட போகிறோம். ஸோ பொங்கல் பண்டிகை பற்றி கண்டிப்பாக அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது தையுடைய பிறப்பு வந்து கொண்டாடப்படும். தை ஒன்று பொங்கல் பண்டிகையாகவும், தை ரெண்டு மாட்டு பொங்கலாகவும், தை மூணு கரிநாளாகவும் உலகம் முழுவதும் தமிழர்கள் நாம் கொண்டாடுவோம். நமக்கான பெரும் பண்டிகையே இந்த பொங்கல் பண்டிகை தான். இப்பேற்பட்ட இந்த பொங்கல் அன்னைக்கு தை பிறக்கக்கூடிய அன்றைய நாள் நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்களை தான் பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப தை பிறந்த முதல் நாள் அன்னைக்கு நாம் பண்ண வேண்டிய சில விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். தைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வெறும் வார்த்தை மட்டும் கிடையாது, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்பேற்பட்ட இந்த தை மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் செய்திடுங்க. ஸோ வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக மாறும். ஸோ வாழ்க்கை பிரகாசமாக மாறுவதற்கு தையுடைய முதல் நாள் பண்ண வேண்டிய விஷயங்களை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தையுடைய முதல் நாள் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். தைப்பொங்கல் அன்று மறக்காமல் நாம் செய்ய வேண்டிய இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து செய்யணும். அப்படி செய்தால் மட்டும்தான் நமக்கான பலன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதனால் என்னங்கிறத இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு பண்டிகை என்றால் அது இந்த தைப்பொங்கல் என்று தான் சொல்லணும். இதில் சிலர் தீபாவளியை விட பொங்கலை தான் அதிகம் விரும்புவாங்க. ஏனென்றால் நம் தமிழர்களுடைய பண்பாட்டை பெருமை கூறக்கூடிய வகையில் இந்த தைப்பொங்கல் ஆனது அனைவராலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்படி தை மாதம் ஒன்றாம் தேதியன்று வரக்கூடிய பொங்கலின் போது நாம் மறக்காமல் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க இந்த வீடியோவில் அதை தெரிஞ்சு அதை எல்லாத்தையும் இந்த தை ஒன்றுக்கு நாம் ஃபாலோ பண்ணலாம். தை பொங்கல் அன்று முதல்ல செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பற்றி சொல்லிடுறேன். அன்று செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க.
பொங்கல் அன்று சூரியன் உதயமாகக்கூடிய முன்பே எழுந்துடணும். அனைவரும் எழுந்து வீட்டில் குளித்து விட வேண்டும். ஏனென்றால் தைப்பொங்கல் அன்று நம்ம சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறோம். அதனால் பொங்கல் வந்து காலையில் சூரியன் உதயமாகறதுக்கு முன்பு நாம் குளித்துட்டு வைக்க வேண்டும். அப்படி வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அதே போல் பொங்கல் அன்று வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் நெற்றியில் கட்டாயம் பொட்டு வைத்து கொண்டு தான் பொங்கல் வைக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் கிழக்கு திசை நோக்கி தான் பொங்கல் பானை வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் வைக்கக்கூடிய பானையில் கட்டாயமாக இஞ்சி கொத்து மற்றும் மஞ்சள் கொத்து மற்றும் திருநீர் பொட்டு வைத்திருக்க வேண்டும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும். பொங்கல் வைப்பதற்கு முன்பு மறக்காமல் மஞ்சளில் பிள்ளையார் செய்து அதற்கு குங்குமம் பொட்டு வைத்து அதற்கு மாக்கோலம் போட்டு அதுக்கு முதல் வழிபாடு விளக்கேற்றி செய்ததுக்கு பின்னாடி தான் தை ஒன்றுக்கு பொங்கல் வைக்கணும். இதில் முக்கியமானது என்னவென்றால் நல்ல நேரம் பார்த்து பொங்கல் வைக்க வேண்டும். அடுப்பில் பொங்கல் பொங்கும் போது அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்ற இந்த வார்த்தை வந்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது மாதிரி சொல்லும்போது பொங்கல் பொங்குவது போல நமது வாழ்க்கையும் இதே போல செழிப்பாக வர வேண்டும் என்பது அர்த்தமாகுமா. அதனால் இந்த மாதிரி பொங்கல் வந்து வீட்டில் வைத்து பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிறதுக்கு சொல்ல மறந்துடாதீங்க. பொங்கல் அன்று சாமி கும்பிடும் நேரத்தில் அபசகுண வார்த்தைகளை அன்றைய ஒரு நாள் யாரும் பேசக்கூடாது. அதே பொங்கல் பானையில் இருக்கக்கூடிய மஞ்சளினை வெயிலில் காய வைத்து வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் உபயோகப்படுத்தினால் ரொம்ப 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 நல்லது. தைப்பொங்கல் அன்னைக்கு நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் தான். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைக்கிறது நிறைய பேர் நாம் வைத்துடுறோம். ஆனால் அது ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அப்படி ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணாமல் நாம் பொங்கல் வைக்கிறதுல ஒரு யூஸும் கிடையாது. சாதாரணமாக ஹோட்டலில் போய் பொங்கல் வாங்குற மாதிரியானது கணக்கு. அதனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலோடு நான் சொன்னதை எல்லாமே ஃபாலோ பண்ணி இந்த டைம் பொங்கல் வைத்து பாருங்கள். அப்படி வைத்து பார்க்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் பொங்க பானையில் பொங்கக்கூடிய அந்த எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியாக பொங்கும். அதே போல் தைப்பொங்கல் அன்று செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. அப்படி செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குன்னு நான் சொன்னல, அந்த விஷயங்கள் என்னென்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. தை மாதம் ஒன்றாம் தேதி வரக்கூடிய தை பொங்கல் அன்று யாருக்கும் தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கக்கூடாது. நிறைய பேர் பொங்கல் அன்னைக்கு தீபாவளி போல் தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கிறீங்க. அந்த மாதிரி தவற தயவு செய்து செய்யாதீங்க. அது செய்யறது முற்றிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்தானது. அதே போல் வீட்டில் யாரும் குளிக்காமலும் இருக்கக்கூடாது. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிஞ்ச அளவு பிரம்ம முகூர்த்தத்துக்கு எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு பொங்க பானையில் பொங்கல் வைத்துடணும். அப்படி வைக்கிறது தான் சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக இருக்கும். ஒரு நாளாவது அந்த மாதிரி பண்ணுங்க.
பொங்கல் அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ஆடை அணியவில்லை என்றாலும் கிழிந்த ஆடைகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா அன்றைய ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமான ஆடை அணியிறது தான் ரொம்ப சிறப்பு. அதனால் கிழிந்த ஆடைகளை அணிவதை தயவு செய்து தவிர்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் பொங்கல் அன்று பொங்கல் வைக்கக்கூடிய பானை அன்று சுத்தம் செய்யக்கூடாது. இப்போ பொங்கல் வச்சுட்டிங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தம் செய்யலாம். ஆனால் பொங்கல் அன்னைக்கு சுத்தம் செய்யக்கூடாது. மாட்டு பொங்கல் அல்லது காணு பொங்கல் அன்று கூட பானையை சுத்தம் செய்ய வேண்டும். ஆனால் பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைத்த பானையை வந்து சுத்தம் செய்யக்கூடாது. அது ரொம்பவே ஆபத்தை விளைவிக்கும். ஸோ அந்த மாதிரியான தவறை தயவு செய்து இந்த டைம் செய்யாதீங்க. ஆகவே பொங்கல் அன்று என்ன செய்ய வேண்டும் மற்றும் என்ன செய்யக்கூடாது என்ற இரண்டையுமே இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ பொங்கல் அன்னைக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பொங்கலை தித்திப்பாக அனைவரும் கொண்டாடி மகிழுங்க. அதனால தான் பொங்கல் அன்னைக்கு நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த தாள்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பொங்கல் அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு இதை எல்லாமே அவங்களும் ஃபாலோ பண்ணட்டும். அதே போல் தை ஒன்று அன்னைக்கு வாங்க வேண்டிய ஐந்து முக்கியமான பொருட்கள் பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. ஐந்து முக்கியமான பொருட்கள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ எல்லா தமிழ் மாத பிறப்புமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதில் தை மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பல சிறப்புகள் இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கேற்ப தை பிறந்த அன்றிலிருந்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு அதிர்ஷ்டமானது வர ஆரம்பிக்கும். அப்படி வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை தக்க வைத்து கொள்வோமும் அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருவதற்கும் இந்த சில பொருட்களை அன்றைய நாள் வாங்கலாம். என்னன்னு பார்க்குறீங்களா? கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல், பூ, அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, தானிய வகைகள், அதாவது அரிசி பருப்பு, இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியான சில பொருட்கள் வந்து அன்றைய நாள் நாம் வாங்கி நம்ம பூஜையில் வைக்கும்போது அந்த வருடம் முழுவதுக்கும் நாம் வாங்கக்கூடிய பொருள் மூலிமா பஞ்சம் இருக்காது என்று சொல்லப்படுது. காரணம் என்னென்னா இந்த பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப உகந்த பொருட்கள். இந்த பொருட்களை எல்லாமே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த இந்த தை மாதத்துடைய முதல் நாள் வாங்கும்போது இந்த பொருட்களால் நமக்கு செல்வ செழிப்பானது உண்டாகும். முடிஞ்சால் போகி அன்னைக்கே வாங்கி இதெல்லாம் உங்கள் பூஜையில் வைத்துட்டு தை ஒன்று அன்னைக்கு நீங்கள் காலையில் எந்திரிச்சு முதல் வேலையாக பூஜையில் வாங்கின இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒன்று, நீங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு நான் சொன்ன பொருட்களை வாங்குங்க. இல்லை பொங்கல் அன்னைக்கு முன்னாடி போகி அன்னைக்கு வாங்கி பொங்கல் அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு இந்த பொருட்களை பாருங்கள். ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழி பிறக்க ஆரம்பிக்கும். இந்த தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் விடிவு காலம் பிறக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான இதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை ஒன்று விடாமல் அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட்டே சொன்னது போல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே இதே போல் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு அப்டேட்டான வீடியோவோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய நியூஸோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி.